வணக்கம், நான் உங்கள் கோவை மேஸ்திரி. பில்டிங்கில் எதாவது குறைந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். வீடு கட்டுற மாதிரி இருந்தால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ரொம்ப ரொம்ப சீப்பாக பேசிட்டு இருக்கேன். இப்போ ஒரு பில்டிங் இருக்குது, வாங்க வீடியோக்கு போகலாம்.
எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடு பாருங்கள், அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்குது. இந்த வீட்டில் வந்து குறைன்னு எதுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ பக்காவாக பண்ணியிருக்குது. இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ளஸ் இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாக பண்ணியிருக்கு, வால்பேப்பர் பண்ணியிருக்கு. பாருங்கள், எல்லாமே தரமாக பண்ணியிருக்கு இந்த வீடு. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குறையே இருக்காது, எல்லாமே தெளிவாக பார்த்துருக்கு. கட்டடம் வந்து நம்ம கணக்கு தான். அதுக்கப்புறம் இன்டீரியர் ஒர்க்கு, வால்பேப்பர் எல்லாமே வந்து ஹவுஸ் ஓனர் கணக்கு. அது என்ன சார்ஜ் லேபர் சொன்னாங்களோ அது கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டை நம்ம எப்படி அழகுபடுத்தணும் அழகுபடுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இண்டியை பொறுத்தளவுக்கு நான் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எதுக்கு தேவையோ நல்லா குவாலிட்டியாக இருக்கிற மெட்டீரியல் போட்டுருவேன். தண்ணி படாத இடத்துல ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் தான் போடுவேன், நார்மல் சீட்டே போட மாட்டேன். அதே மாதிரி வால்பேப்பர் அதே மாதிரி தான், நல்ல மெட்டீரியல் தான் போடுவேன், லோக்கல் போட மாட்டேன். பெயிண்டிங் அதே மாதிரி தான், தெளிவான வேலை தான் எல்லாமே செய்வேன், எந்த குறையும் இருக்காது. கிச்சன் வந்து முதல்ல வந்து ஓப்பன் மாதிரி கட்டுறனால அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, கொடுத்துரும். எல்லாமே வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு கேரளா ஸ்டைலு, பெங்களூர் ஸ்டைலு, தமிழ்நாடு எல்லாமே மிக்சிங்கான மாதிரி தான் வீடு, எல்லாமே பக்காவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸில் வந்து யூபிவிசி போட்டிருக்குது. மெயின் அளவுக்குலாம் வந்து பர்மா தேக்கு, ஒரிஜினல் தேக்கு போட்டிருக்குது. என்னோடய இந்த வீடு ஃபுல்லாக.